அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். ரமலானுடைய பிறை தென்படக்கூடிய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் இந்த அமலை கொண்டு நீங்கள் நெருங்கும் போது வருடம் முழுவதும் எங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாக்கின்றான். இது என் வாழ்க்கையில் நடக்காது என கைவிட்ட காரியத்தை கூட அல்லாஹ் எங்களுக்கு நடாத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். மிக வேகத்தில் அல்லாஹ் உங்களுடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதிலை கொடுப்பான். இது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படியான ஒரு சிறந்த அமலைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதுவும் நீங்கள் ரமலான் மாதத்தின் தொடக்கத்தில் இந்த ஒரு அமலை செய்பவர்களுக்கு அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தை கொடுக்கின்றான், அவனுடைய பாதுகாப்பை நம்மீது இறக்குகின்றான். சுபஹான் அல்லாஹ். அப்படியான சிறந்த அமலை பற்றித்தான் இன்றைய பதிவானது இருக்க போகின்றது. இந்த பதிவை இன்றைய தினம் பதிவிடுவதற்கான காரணம், இது நிறைய அல்லாஹ்வின் நல்லடியார்களிடம் சென்றடைய வேண்டும் என்றும் அனைவரும் ரமலான் பிறை ஒன்று கட்டாயம் இந்த அமலை செய்ய வேண்டும் என்பதற்காக. இப்பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் மற்றைய நல்லடியார்களுக்கும் இப்பதிவை ஷேர் செய்யுங்கள். அவர்களின் நல்வாழ்க்கைக்கு நீங்களும் பங்குதாரர்களாக மாறுங்கள் இன்ஷா அல்லாஹ். எத்தி வைத்த நன்மை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக, ஆமீன். மற்றும் இதில் எந்த விதமான சந்தேகங்கள் இருப்பினும் கட்டாயம் கமெண்டில் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நாம் தயாராக இருக்கின்றோம். நாம் அனைவரும் வரும் ரமலானை அடையக்கூடிய ஒரு நெருக்கமான நிலையில் உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை அடையச் செய்யும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு இதற்கு நன்றி கூறுங்கள். ஏனென்றால் சென்ற ரமலானில் நம்முடன் இருந்தவர்கள் இப்போது இல்லை. அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அடுத்த ரமலானில் நாமும் உயிருடன் இருப்போமா என்று தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக அமல்களை செய்யுங்கள், அதிகமாக தர்மங்களை செய்யுங்கள். ஆண்டு முழுவதும் துன்பங்கள் துயரங்களை விட்டு தடுத்து கெட்ட விதியை விட்டும் நம்மை பாதுகாக்கும்.
மேலும் அல்லாஹ் அதற்கு மேலாக அதிகமாக வாரி வழங்கி கொடுப்பான். சுபஹான் அல்லாஹ். ரமலான் மாதம் என்பது ஒரு கண்ணியமான மாதம். அதிகமாக அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். நீங்கள் விரும்பும்படி அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் குழந்தை, வீடு, செல்வம் என அனைத்தையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் கொடுப்பான். உறுதியோடு பரக்கத்தான இந்த ரமலானினுடைய மாதத்தில் இந்த ஒரு அமலை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து வரும் போது அல்லாஹ் பல பலன்களை நமக்கு கொடுக்கிறான். இந்த ரமலான் மாதத்தின் சிறப்புகளை பற்றி நாம் பல ஹதீஸ்களின் மூலம் அறிய முடிகின்றது. இவ்வாறாக சில ஹதீஸ்களை பார்த்தால் புகாரி மற்றும் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் நோன்பு நோட்கும் போது அவனுடைய வாயின் நறுமணம் அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் நறுமணத்தை விட இனிமையானதாக இருக்கும். மேலும் நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி நேரங்கள் உண்டு. ஒன்று நோன்பு திறக்கும் போது, மற்றொன்று அவன் அல்லாஹ்வை சந்திக்கும் போது. அதாவது நோன்பாளி நோன்பு திறக்கும் போது அவனுடைய பசியும் தாகமும் தீரும். இதனால் உடல் மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் இறுதி நாளில் நோன்பின் பலனை அடையும் போது அதற்கான ஆன்மீக மகிழ்ச்சியும் ஏற்படும். இவ்வாறாக நோன்பின் பலன்களையும் சிறப்புகளையும் பற்றி பல ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ரமலான் வந்துவிட்டது. இது இறைவன் அருள் புரியும் மாதம். அதில் சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றன மற்றும் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். இதில் ஒரு இரவு உண்டு, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும். மேலும் ரமலான் மாதத்தின் நோன்பு எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ரமலான் மாதத்தில் நோன்பு நோட்பாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இவ்வாறாக பல சிறப்புகளை கொண்ட இந்த நோன்பானது ஏன் கடமையாக்கப்பட்டது என்றால், அல்லாஹ் சூரா பகராவில் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனமாக குறிப்பிடுகின்றான். நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது நீங்கள் தக்வா உடையவர்களாவதற்கு. மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், மூவரின் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படாது. ஒன்று நீதியுள்ள ஆட்சியாளரின் பிரார்த்தனை, இரண்டாவது நோன்பாளி ஒருவரின் நோன்பு திறக்கும் போது கேட்கும் பிரார்த்தனை. இது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது.
அப்போது நீங்கள் நோன்பாளியாக இருந்து நோன்பு திறக்கும் நேரத்தில் துஆ கேட்டீர்கள் என்றால் அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை நிராகரிக்காமல் நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் அல் குர்ஆனை இறக்கி வைத்தான். மேலும் நோன்பு நோற்பவர்களுக்கு ரையான் எனும் சுவர்க்கத்தின் வாயில் திறக்கப்படுகின்றது. மாஷா அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ். மேலும் இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்படும் ஒரு ஹதீஸ், நாம் செய்யும் நற்செயல்களுக்கு அல்லாஹ் எழுநூறு மடங்குக்கு மேல் நன்மைகளை கொடுக்கிறான். இப்படியாக கூறிக்கொண்டே செல்லலாம். ஆகவே இவ்வாறு சிறப்புகள் பலன்களை கொண்ட இந்த ரமலானை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கான சக்தியை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இவ்வாறு இந்த ரமலான் மாதத்தில் பிறை ஒன்றிலிருந்து நாம் செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு அதிக அதிக பலன்களை பெற்றுத்தரக்கூடிய அமல்களாக இருக்க வேண்டும். ரமலானில் மட்டும் தக்வா உடையவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஒரு வசனம் உள்ளது, நமது இம்மை வாழ்க்கை ரமலான் போல இருந்தால் மறுமை வாழ்க்கை பெருநாள் போல் இருக்கும் என்று. நாம் இந்த மாதத்தில் அதிகளவு திக்ர், அதிகளவு சூறாக்களை ஓதுவோம். ஆனால் குறிப்பிட்ட சூறாக்களை நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்தி காட்டியுள்ளார்கள் நன்மைகளால். இன்னும் திக்ருகளையும் நன்மைகளையும் உயர்த்தி காட்டியுள்ளார்கள். அப்படியான திக்ருகளை நாம் ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும் போது நமது தேவைகளை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். இந்த ரமலான் மாத சிறப்பை கொண்டு அல்லாஹ் நமது அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு அமலை ரமலான் முழுவதும் தினமும் செய்து வாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த நோக்கத்துக்காக இந்த அமலை செய்தோமோ அல்லாஹ் அதனை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அவ்வாறான ஒரு அமலை பார்ப்போம். ரமலான் பிறை தெரிந்த பின் மஹரிபை தொழுதுவிட்டு ஒரே இருப்பில் சூரா முல்கை ஓதுங்கள். சூரா முல்க் அல் குர்ஆனில் அறுபத்தி ஏழாவது சூறாவாக இருக்கின்றது. வெறும் முப்பது வசனங்களை கொண்டது. யார் பிறை கண்டதும் இந்த சூறாவை ஓதுவாரோ அவர்களுக்கு முப்பது நாட்களினுடைய பாதுகாப்பை அல்லாஹ் தருகிறான். அப்போது இந்த சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக சூரா ஃபத்ஹ். சூரா ஃபத்ஹை யார் ஓதுவாரோ, பிறை தென்பட்டதும் மூன்று முறை ஓதுவாரோ, அதிலிருந்து அல்லாஹ் வருடம் முழுவதும் அல்லாஹ் ரிஸ்கில் பரக்கத்தை கொடுப்பான். அனைத்து விடயங்களிலும் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூரா சூரா ஃபத்ஹ். சூரா ஃபத்ஹ் நாற்பத்தி எட்டாவது சூறாவாக காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் பிறை தென்பட்டதும் இந்த ஒரு அமலை செய்ய உங்களை நீங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
மூன்றாவதாக அல்லாஹு தாலாவின் தன்மைகளை கூறி அல்லாஹ்விடம் நாம் கையேந்தி கேட்கும் போது அல்லாஹ் அதனை மறுக்கவே மாட்டான், கைகளை நிரப்பமாக்கி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்படியான ஒரு சூரா, அதுவும் சிறிய சூரா, ஆனால் அல்லாஹ்விடம் நன்மைகளை உயர்த்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறந்த சூரா என்றே கூற வேண்டும். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இருநூறு முறை ஓதுங்கள். இது சிரமமான ஒரு விடயம் அல்ல. இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் இருநூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். நமது வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்க வேண்டும் எனும் நியத்தை வைத்து இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யுங்கள். அதன் பிறகு அல்லாஹு மஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அஹ்னி பி ஃபல்லிக அம்மன் ஷிவாக்க. அல்லாஹு மஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அஹ்னி பி ஃபல்லிக அம்மன் ஷிவாக்க. அல்லாஹு மஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அஹ்னி பி ஃபல்லிக அம்மன் ஷிவாக்க. இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். இந்த துஆவை நாம் இலகுவாக நினைக்கிறோம், ஆனால் செல்வம் அதிகரித்து அதிக பரக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு துஆ. இந்த ரமலான் மாதத்தில் நாம் எவ்வளவு அதிகம் அதிகம் ஓதுகின்றோமோ அல்லாஹ் நம் வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இதனை ஓதுவதற்கு வுழு தேவையில்லை. எந்த நேரத்திலும் இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். ஆகவே இதனை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நாம் அல்லாஹ்வை நெருங்க அடுத்தடுத்து என்ன அமல்களை இந்த ரமலானில் செய்ய வேண்டும் என்று பதிவிடுவோம் இன்ஷா அல்லாஹ். எம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். முதலாவதாக சூரா முல்கை ஓதிவிட்டு, இரண்டாவதாக சூரா ஃபத்ஹை மூன்று முறை ஓதிவிட்டு, அதனைத் தொடர்ந்து சூரா இஹ்லாஸை இருநூறு முறை ஓதிவிட்டு அல்லாஹு மஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அஹ்னி பி ஃபல்லிக அம்மன் ஷிவாக்க இந்த துஆவையும் தொடர்ந்து ஓதிக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இந்த அமலை தொடர்ந்து செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.